திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, அம்பாசமுத்திரம், நாங்குநேரி உட்பட்ட சட்டமன்ற தொகுதியில் பெரும்பான்மையான தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் வசித்து வருகின்றனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் மாநகர பகுதிகளில் தமிழக அரசு சார்பில் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் ஐயா காமராஜர் அவர்களுக்கும் சுதந்திர போராட்ட வீரர் ஐயா ஒண்டி வீரன் அவர்களுக்கும் தமிழக அரசு சார்பில் மாநகர பகுதிகளில் திருவுருவ வெண்கலச் சிலையும் மணிமண்டபமும் அமைக்கப்பட்டிருக்கிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களின் ஒப்பற்ற தலைவரும் சுதந்திர போராட்ட வீரருமான ஐயா இமானுவேல் சேகரன் அவர்களின் திருவுருவ சிலையினை திருநெல்வேலி மாநகர பகுதியில் பாளை வணிக வரிகத்துறை அலுவலகத்தின் அருகில் தமிழக அரசு சார்பில் சிலை நிறுவிடக் கோரி தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சார்பாக மாண்புமிகு மேயர் அவர்களிடம் இன்று மாநகராட்சியில் தீர்மானம் நிறைவேற்றி கோரிக்கையை நிறைவேற்றித் தர வேண்டுமென கோரிக்கை மனு அளித்துள்ளோம். பரிசீலனை செய்வதாக இன்று தெரிவித்துள்ளார்.